நீண்ட நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி ஆகிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி செடி சாகிறது, அதாவது ஃபியூசேரியம் வில்ட். அந்த ஃபியூசேரியம் ஆக்சிபரம் என்ற ஃபங்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தியை ரொம்ப தொந்தரவு பண்ணுது. அது வந்து செடி செத்துட்டே இருக்கு. மருந்து கொடுத்தாலும் கண்ட்ரோல் ஆகல, நாரை வந்து குவாலிட்டியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது விவசாயியோட ம மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. சரி, அது எப்படி பரவுது, அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். இன்னைக்கு தான் நம்ம சேனலை பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயம் சம்பந்தமான இது மாதிரி நவீன அப்டேட்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நார் வந்து நம்ம நட்டிருக்கோம், இப்போ செடி வந்து செத்துட்டே இருக்குது. அது எதனால வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபியூசேரியம் ஆக்சிபரன்ற ஒரு ஃபங்கஸால வருது. ஃபியூசேரியம் வில்ட்னு சொல்லுவாங்க. இந்த சாமந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி, அதாவது அந்த மதர் பிளான்ட் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இந்த நோய் தாக்கப்பட்டதா இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா கட்டிங் எடுத்துட்டு போய் அப்படியே போட்டு நம்ம நர்சரியில கொடுத்துருவாங்க. அது என்ன ஆகும்னா சாயில் போன் பேத்தோஜென்ஸ், அதாவது அந்த நாத்துல இருக்க அந்த ஃபங்கஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா ம நம்ம மண்ணுல படும்பொழுது என்ன ஆகும்னா நீண்ட நாள் ஒரு பதினஞ்சு பத்து வருஷம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்கும், உயிர் வாழ்ந்துட்டே இருக்கும். என்னைக்கு நாம இந்த நார் நடுறோமோ அன்னைக்கு அது உயிர் பெற்று என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இதை திரும்ப தாக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும். வெவ்வேறு வெவ்வேறு செடிகள் எது வச்சாலுமே இந்த மாதிரி தாக்க ஆரம்பிச்சிடும். சரி, இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா காப்பர் ஆக்சி குளோரைடு யூஸ் பண்ணலாம். அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணலாம், அல்லது கேப்டான் ப்ளஸ் வந்து எக்ஸாகோனசோல் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து வல்டாமைசன் காப்பர் ஆக்சி குளோரைடு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பைராக்ளாஸ்ட்ரோபின் பேஸ்க்ளாய்டு இதையும் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வல்டாமைசன் அலியேட்டு இது வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நாம் சொன்ன இந்த மருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இடைவெளி விட்டு ஒரு வாரம் இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்திட்டே வந்துட்டு இருக்கணும். அதாவது செடி நட்டு ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா நான் சொன்ன இந்த கெமிக்கல் ஏதாவது ரெண்டு கெமிக்கலை வந்து ரெகுலராக வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செடி சாகிற பிரச்சனை ஸ்டாப் ஆயிட்டு இருக்கும். ஒருவேளை அந்த மருந்து விட்டுமே சாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்தெந்த இடத்தெல்லாம் வந்து அது இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு இருக்கோ அது கண்டினியூவா செத்து தான் இருக்கும். அந்த இடத்துல திரும்பவும் புதுசாக செடி எதுவும் நடாதீங்க, அதை வந்து அப்புறப்படுத்திக்காங்க. இன்னி இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வாரம் விட்டு அல்லது எட்டு நாள் விட்டு மருந்து விடும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா மீண்டும் அந்த இடத்துல சாகும். இல்லைங்க நான் மருந்து கொடுத்தேன் அது எப்படி திரும்ப சாகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அந்த பிளான்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு இருக்கும். அது இன்ஃபெக்ஷன் ஆனதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அந்த இன்ஃபெக்ஷன் ஆனதை நம்ம என்ன பண்ணோம், தூக்கி போட்டுட்டு திரும்ப நம்ம என்ன பண்ணா ஒரு வாரமோ எட்டு நாளுக்கு ஒரு டைம் என்ன பண்ணோம், அந்த மருந்தை திரும்ப விட்டுக்கணும். இப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு படிப்படியா படிப்படியா கண்ட்ரோல் ஆயிட்டே இருக்கும். ஆனா நிரந்தரமா இந்த ஃபிசேரியம் வில்ட்டை வந்து நம்மளால சரி பண்ணவே முடியாது. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான மதர் பிளான்ட், அதாவது தாய் நாற்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமான நா நாறுகளை வந்து நர்சரியில வந்து சீட்லிங் போட்டு நம்ம கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா தரமான நாரை வந்து தேர்வு பண்ணி நல்ல குவாலிட்டியா வந்து அந்த ஒரு ட்ரைகோடெர்மாவில் வந்து ட்ரீட் பண்ணி அதை வந்து நடவு பண்ணி நமக்கு சரியான டைமில் கொடுக்கும் பொழுது இதெல்லாம் வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துட்டா தான் என்ன ஆகும், நல்லா இருக்கும். இப்போ ரேட் இருக்குது அப்படின்றதுக்காக என்ன பண்ணிடுறாங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து போட்டு நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்போ நர்சரி ஃபீல்டில் உங்கள் நண்பர்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லி, சார் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் அந்த நாற்று எடுத்து கொடுக்குறதெல்லாம் வந்து குவாலிட்டியாக கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் நடவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார் வாங்கிட்டு வந்து நட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அப்படின்றதுனால கொஞ்சம் குவாலிட்டியாக நார் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கெமிக்கல் முறையில நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். ட்ரைகோடர்மா விரிடியும் கொடுக்கலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொடுத்துடணும். ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் வரும் உங்களுக்கு எல்லாமே. ஸோ இந்த வாடல் நோய் அந்த சாமந்தியால் ரொம்ப கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அந்த ஃபிஷரியம் வில்ட் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். இதுக்கு மேஜராக இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த சாயில் பிஹெச் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் பாயிண்ட்லேருந்து செவன் பாயிண்ட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அந்த ஈரப்பதம் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த சிக்ஸ்லேருந்து செவனுக்குள்ளே வச்சுக்கும் போது என்ன ஆகும்னா செடி வந்து ஒரு உரத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கோ வளர்கிறதுக்கோ ஈஸியான காலநிலையாக இருக்கும். தண்ணி கம்மியாக போட்டால் என்ன ஆகும்னா செடினால சரியான ஒரு குரோத்து கொண்டு வர முடியாது. தண்ணி அதிகமாக போட்டால் செடி வந்து நல்லா குரோத் ஆகாது. அதனால இந்த சிக்ஸ் பாயிண்ட்லேருந்து செவனுக்குள்ள அந்த மாய்ச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா செடி வளர்ச்சிக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபிசோரிய வில்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணி தான். அதிகமாக தண்ணி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா மீண்டும் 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளேயே இது சாயில் போன் பெத்தோஜன்றதுனால இந்த மண்ணுக்குள்ளேயே பக்கத்துல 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 என்ன ஆகும் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும், செத்துக்கிட்டே இருக்கும். அதனால மருந்து கொடுக்கும் பொழுது இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு இரநூறு தண்ணியில வந்து மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துல ஈரம் இல்லாமல் இருக்கணும். அதாவது இன்னைக்கு நைட்டு நீங்க தண்ணி போட்டிருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து மருந்து கொடுக்கக்கூடாது. நாளைக்கு விட்டு நாளானைக்கு தான் என்ன பண்ணணும், ஒரு ஏக்கருக்கு சொட்டு நீராக இருந்தால் இரநூறு லிட்டர் பேரலில் கலந்து அந்த ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுக்குறோம்ல அதோடய இந்த மருந்தையும் கலந்து அப்படியே விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் தண்ணி போடுங்க ஒரு ஏக்கரா இருந்தா. பேப்பருக்குள்ள கண்டிப்பா ஈரம் இருக்கும். பெரும்பாலும் நம்ம விவசாயம் எல்லாருமே பேப்பர் போட்டு சொட்டு நீரை தான் பண்றீங்க. அதனால ரெண்டு நாள் தண்ணி விட்டு சாரி மூணு நாள் தண்ணி போடாம ஒரு நைட்டு ஃபுல்லாக தண்ணி போடுறது அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா மீண்டும் அந்த நோய் வந்து அந்த அந்த இடத்துல இருந்து திரும்ப ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சாதகமாக இருக்கும். எப்படின்னா ஒரு உதாரணம், ஒரு டாக்டர் இருக்காரு, உங்களுக்கு வந்து ஒரு மாத்திரை கொடுக்குறாரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து சளி பிடிச்சதுனால இப்போ நீங்கள் அந்த மாத்திரையை போட்டுட்டு அந்த அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்தா இல்லை நான் மாத்திரை சாப்பிட்டுட்டுன்னு மழையில் நனையிறது, பச்சை தண்ணியை குடிக்கிறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதெல்லாம் பட்டா என்ன ஆகும் கேட்டீங்கன்னா மீண்டும் அது ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு வந்து மெயின் ரீசனே வந்து சாரி மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தான். தண்ணியை அளவாக பயன்படுத்துங்க. மருந்து வந்து வார ஒரு ஒரு வாரம் அல்லது எட்டு நாளுக்கு ஒரு முறை முன்கூட்டியே போயிடுங்க. வந்த விட்டி போக வேண்டாம், முன்கூட்டியே போயிடுங்க. முன்கூட்டியே போகும்பொழுது நாம் வந்து ஒரு வெள்ளாமை எடுக்கிற வரையும் அந்த ஃபிசேரியம் வில்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி மட்டும் வைக்க முடியும். அந்த ஃபங்கஸை நம்ம என்ன பண்ண முடியும், அடக்கி வைக்க முடியும். அதுக்கு சாதகமான சூழ்நிலை தண்ணி கொடுக்கும்பொழுது என்ன ஆகும்னா மீண்டும் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அதனால நம்ம சொன்ன மாதிரி பண்ணுங்க. நம்ம கடைக்கு வந்து நிறைய விவசாயிங்க வராங்க. நம்ம இங்கே நிறையா வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாள் செடி கூட இப்போ சென்ட்ரல் நம்மகிட்ட நிறையா இருக்குது. அதில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் போன செடிகள் தான் இருக்குது. அந்த அளவுக்குலாம் நாங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தெரியாத விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.